நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். இன்று ஏழாம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை செத்தை. செத்தை என்று சொன்னால் காய்ந்த இலை என்று பொருள் பெறும். ஆங்கில வேதாகமத்திலே ஸ்டபிள் என்று மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். செத்தை என்கிற வார்த்தை நம்முடைய வேதாகமத்திலே இரண்டு இடங்களிலே மாத்திரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐந்து இருபத்தி நாலில் செத்தையானது நெருப்புக்கு இரையாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாகூம் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கர்த்தருடைய சத்துருக்கள் முழுதும் காய்ந்து போன செத்தையை போல எரிந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கே சத்துருக்களாக இருந்தவர்கள் காய்ந்து போன இலையைப் போல மாறினார்கள் என்று நாம் அறிந்து கொண்டோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பிரியமான பசுமையான ஒரு வாழ்க்கை வாழ, கர்த்தருக்கு நண்பர்களாக வாழக்கூடிய வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன்.